ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க சொன்னாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு. சொன்னார்ல, நீச்சல் அடிக்க விட்டாரு. ஒரு தடவை சொல்றேன், ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாரு. இத போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப பெருசா இருக்கக்கூடாது, எபிசோட் மாதிரி. அதே போல பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் மாதிரி இருக்கக்கூடாது, ஷார்ட்டா இருக்கணும், புரியுதுங்களா? வீடியோஸ் அதே போல ரீல்ஸ் இதெல்லாம் மக்களை போய் சேரணும். இன்னைக்கு தொகுதியில ஏகப்பட்ட பிரச்சனை, எம்எல்ஏ யாருன்னு தெரியாது, வட chennai யில வந்து எம்பி யாருன்னு தெரியாது. எடுத்துங்க எல்லாமே வட chennai யில என்னென்ன வந்து தேர்தல் காலத்துல எம்பி கொடுத்தாரு. ஒரே ஒரு போஸ்டர், என்ன போஸ்டர்? ரெண்டா வர சொல்லுங்க. அது நிறைய பேருக்கு காண்டாகி போச்சு. அவன் கேட்கிறாரு மக்களை பார்த்து உட்காந்துன்னு, நீங்க நலமா அப்படின்னு கேட்கிறாரு. சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கா? சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கா? கடுமையான மோசமா இருக்குது, நலமா இல்ல. நீங்க நலமா? நலம் இல்ல. வீட்டு வரி ஏத்திட்டீங்க. நீங்க நலமா? சொத்து வரி ஏத்திட்டீங்க. நீங்க நலமா? மின்சார கட்டணத்தை ஏத்திட்டீங்க. குழந்தைங்க சாப்பிடுற ஐஸ்கிரீம் கூட ஏத்திட்டீங்க. இப்ப ஐஸ்கிரீம் கூட வெயில் காலத்துல குழந்தைங்க சாப்பிட முடியாத அளவுக்கு சதி பண்ண ஒரு சண்டால ஆட்சி இது. சண்டால ஆட்சி எதுனா திமுக ஆட்சி இது. அந்த மாதிரி நீங்க நலமா? போதை பொருள்லாம் தாராளமா கிடைக்குது tamilnaduல. தங்கு தடையில்லாம எது கிடைக்குது? கஞ்சா, மெத்து, பிரவுன் சுகர், கொக்கைன், அப்புறம் என்னென்னவோ அதெல்லாம் நிறைய கிடைக்குதுங்க. அப்படி இருக்கு எப்படி நலமாவும்? நீங்க நலமா? டாக்டர் எம்ஜிஆர் அப்படி அண்ணாவுடைய இதய கனியாக இருந்து கட்சியை வளர்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லுவாங்க, கரையான் புற்றெடுக்க கருணாகம் உள்ள பூந்த மாதிரி இந்த தீய சக்தியாக இருக்கின்ற திரு கருணாநிதி அன்னைக்கு உள்ள பூந்து கட்சியை கபலீகரம் செஞ்சு அதன் அடிப்படையில வந்து 72ல வந்து கட்சியை ஆரம்பிச்சு 5 வருஷத்துல tamilnaduல புரட்சி தலைவர் ஆட்சி அமைச்சு 13 வருஷம் வனவாசம். இந்த திமுகவையும் கருணாநிதியை வனவாசம் அனுப்பிய ஒரே தலைவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி வரலாறு இருக்கு. இந்த வரலாறுலாம் நம்ம வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிட்டா எழுதி நம்ம சொல்லுவோம். அப்படி ஒரு சொல்றது. ரெண்டாவது நம்முடைய ஆட்சியுடைய சாதனை. பிஜேபி தலைவராக இருந்தீங்கன்னு ஒரு வார் ரூம் ஒண்ணு வச்சுக்கிட்டு கூலிக்கு ஆள் போட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யறான். அதே போல dmkல கூலிக்கு ஆளை போட்டு வேலை செய்யறாங்க. ஆனால் உணர்வுபூர்வமாக பணியாற்றுகின்ற ஒரே இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஜாபர் சாதிக். ஸோ இன்னைக்கு கூட நான் edapadiyar தலைமையில் இப்போ கவர்னர்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுத்துட்டு வந்தோம். இப்போ 12ஆம் தேதி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காரு. அதாவது நம்ம அண்ணன் edapadiyar மனித சங்கிலி அதெல்லாம் நம்ம ரெண்டு பகுதியிலும் நம்ம நடத்துகிறோம். ராயபுரம் பகுதியை சார்ந்தவங்க நம்ம வந்து மின்ட்டு, அதாவது தங்க சாலை, அந்த இடத்துல கரெக்டாக 9 மணிக்கெல்லாம் வந்துடணும். ஏன்னா 9 மணிக்கு வருவோம், 9:30 நான் வந்துடுவேன். சரியா 9 மணிக்கு வரணும். 9 மணிக்கு வந்தால் ஒரு மணி நேரத்தில் அந்த மனித சங்கிலி வந்து அந்த இடத்துல ஒரு கிலோமீட்டருக்கு ஃபுல்லாகவே நிற்க வச்சு அந்த இதெல்லாம் தட்டியெல்லாம் பிடிக்க வச்சு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருவோம். அதே போல் வந்து 10 மணிக்கு திருவிக நகர் கரெக்டாக நம்ம பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன், அதாவது ஜீவா ரயில்வே ஸ்டேஷன் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் வரல, அங்கே வந்து நீங்கள் பஸ் டிப்போ வரல நிற்க வச்சுட்டு அவங்கள வந்து பஸ் டிப்போ, அதுதான் பெரம்பூர் டிப்போ, அது வரையில வந்து மனித சங்கிலி வந்து நடைபெறுது. கரெக்டாக வந்து அந்த டைம்ல எல்லாரும் கலந்துங்க. இப்போ எப்படி எழுச்சா வந்தீங்களோ அதே மாதிரி நீங்கள் எல்லா அறிவும் வளரணும். அந்த அறிவு வளராத ஒரு உதயநிதி இருக்குது. அதுக்கு அந்த காலத்திலே பாடிட்டு பண்ணார் தலைவர். ஆளும் வளரணும், அறிவு வளரணும், அதான வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தர மகிழ்ச்சி. நாலு ஒவ்வொரு காலம் தரும் பயிற்சி. உன் நரம்போடு தான் பின்னி வளரணும், தன்மான வளர்ச்சி. எப்படி இருக்கணும்? மனுஷனா என்ன இருக்கணும்? சூடு சொன்ன மானம் இருக்கணும். ஆனா இந்த திமுக சூடு கிடையாது, சொரணை கிடையாது, மானம் கிடையாது. எவ்வளவுதான் திட்டாலும் தொஸ்ட்டு போகும் அப்படின்னு போற ஒரு கோஷ்டி அது. அதனால அந்த கோஷ்டிலாம் வந்து தலைவர் காலத்துல எப்படி வனவாசம் அமைச்சாரோ அதே போல இப்பவும் மகத்தான வெற்றி நாம பெறுவோம். 2026ல பர்மனண்டா வனவாசம் எதுனா திமுக தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.